அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கு. இன்றைக்கி வந்து மணச்சநல்லூருக்கு தான் வந்திருக்கேன், எங்கள் சொந்த ஊருக்கு. அந்த ஊரில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. லூஸ் மோஷன் போகுதுன்னு சேர்த்துருந்தாங்க. குளுக்கோஸ் ஏற்றி இப்போ நல்லா இருக்காங்க. இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. இன்றைக்கி கூட்டிகிட்டு போகலான்னு. பாருங்கள் ஹாஸ்பிட்டல், மணச்சநல்லூர் ஹாஸ்பிட்டல் சூப்பராக இருக்கும். பழசு வந்து சின்னதாக இருந்துச்சு, இப்போ ஜிஹெச் ஆயிடுச்சு. 24 மணி நேரம் பார்க்குறாங்க, நல்லா பார்ப்பாங்க ஹாஸ்பிட்டலில். ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்கோம். ஆஸ்பத்திரி பெட்டு மேலே ரெண்டு மாடி இருக்குது. மொதல் மாடியில் இந்த ஜென்ரல் வார்டு, அந்த ஜென்ரல் வார்டு தான் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள், சித்த உள்ள நுழைஞ்சாலும் சித்த மருத்துவமனை உள்ளே இருக்குங்களா. நல்லா பார்ப்பாங்க ஹாஸ்பிட்டல் எல்லாம் நல்லா நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. சில ப்ரைவேட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து நல்லா பார்ப்பாங்க ஹாஸ்பிட்டலில் எப்போவுமே. நல்லா பண்ணி மக்களுக்கு நல்ல சேவைகள் செய்வாங்க. எந்த நேரமும் இருப்பாங்க ஹாஸ்பிட்டல், டாக்டர் எந்த நேரம் இருப்பாங்க. இதுதான் சித்த மருத்துவமனை. நான் எனக்கு பின்னாடி உள்ளது வீடு. எனக்கு பின்னாடி உள்ளது வந்து புதுசாக கட்டினது. புதுசாக கட்டினதில் வார்டு இந்த இது. பக்கத்துலேயே பாருங்கள் ஸ்கூல் இருக்கும் பாருங்கள் பின்னாடி. எனக்கு பின்னாடி பாருங்கள், ரோட்டு முன்னாடி, ரோட்டு மேலே பாருங்கள் ஸ்கூலு, கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் அது. இது கீழே பாருங்கள் இது வச்சுருக்காங்களா, கஷாயம் வச்சுருக்காங்க. சித்த மருத்துவத்தில் கஷாயம் குடிக்கலாம். வந்தோம்னா வந்து குடிச்சிட்டு போனோம்னா இந்த சளி, இந்த உடம்பு அலுப்பாக உள்ளதெல்லாம் சரியாயிடும். எந்த நேரம் வந்தீங்கன்னாலும் இருக்கும் கஷாயம். காலையில் சாயந்தரம் வரலும் இருக்கும் இந்த கஷாயம். சூடாக இருக்கும், குடிச்சிக்கலாம். எடுத்து ஆளுக்கு ஒரு டம்ளர் தேவையானவங்க எடுத்து குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். கஷாயம் காய்ச்சி சித்த மருத்துவத்தில் வச்சுருவாங்க. சளி பிடிச்சவங்க குடிக்கிறது. இப்போ நானும் ஒரு டம்ளர் குடித்தேன், சளி இருக்கிறனால குடித்தேன். நல்லா இருக்குது உடம்பு, ரொம்ப நல்லாயிருக்கும். அது நான் கஷாய பொடி தான் குடிக்கிறது. அது பேர் நிலவேம்பு குடிநீர்னு பேர் அதுக்கு. ஹாஸ்பிட்டல்லாம் அழகாக இருக்கும். எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஆட்கள்லாம் நிறையா இருப்பாங்க. பெட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க பெட்டில். இதெல்லாம் இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்காங்க. ஓகே நண்பர்களே, அம்மா கூட்டி போகிறதுக்காக வந்திருக்கேன். அம்மா டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்கன்னா கூட்டிகிட்டு கொஞ்ச நேரத்துக்கு கிளம்பிடுவேன் ஊருக்கு. மணச்சநல்லூரோட ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே. பஸ்ஸு இறங்கினோடனே இருக்குது ஹாஸ்பிட்டல். எல்லாமே இருக்குது. எல்லா சலுகையும் பண்ணுவாங்க. எல்லோரும் வந்துட்டு இன்னும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான சிகிச்சைகள் அனைத்தும் இங்கே கிடைக்கும். சரிங்களா? பெருசாக இருக்கும் ஹாஸ்பிட்டல். உள்ளலாம் பார்க்கிங் இருக்குது, உள்ளே இருக்குது, தங்குற இடம் எல்லாமே இருக்குது, சகல வசதி இருக்குது. ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.